நிர்வாகத் திறனை வலுப்படுத்திக் கொள்ள உள்நாட்டு தொழில் முனைவோர் தங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கும் பயிற்சிகளில் பங்கேற்க ஊக்குவிக்கப்படுகின்றனர். தங்களின் வர்த்தகம் தொடர்ந்து நீடித்திருக்கவும் போட்டியாற்றல் தன்மையுடன் இருப்பதையும் உறுதி செய்ய இப்பரிந்துரையை தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் முன்வைத்தார்.
தற்போது பெரும்பாலான வர்த்தகர்களுக்கு வியாபாரம் செய்ய தெரிந்திருந்தாலும் மின்சாரம், ஆள்பலம் மற்றும் உபகரணங்களை சிக்கனப்படுத்துவது போன்ற வர்த்தகம் சார்ந்த அம்சங்களில் அவர்கள் சிக்கலை எதிர்கொள்கின்றனர். இதுபோன்ற பிரச்சினைகள் குறித்த தெளிவை பெற தெக்குன் ஏற்பாட்டில் EIP எனப்படும் இந்திய தொழில் முனைவோரை மேம்படுத்தும் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் தெக்குன் தொழில் முனைவோர் அடிப்படை கருத்தரங்கு அவர்களுக்கு பெரிதும் உதவும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
Every segment, every sector நம்மள கொஞ்சம் கொஞ்சம் நம்மள வந்து சேவிங்ஸ் நம்மள எடுக்கலான்னா நம்மளோட பிஸ்னஸ் ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ஏறும். ஸோ பிஸ்னஸ் ப்ராஃபிட்டபிலிட்டி ஏறிச்சுன்னா எப்படி அந்த காசு வந்து நீங்களை வந்து சேவ் பண்ணணும், எப்படி அந்த காசு வந்து நீங்கள் உங்களோட பேலன்ஸ் ஷீட் நீங்கள் பேலன்ஸ் பண்ண போகிறீங்க, எப்படி அந்த காசு பாய்ச்சிட்டு நீங்கள் இன்னும் ஒரு கடை இல்லைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வியாபாரம் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ட்ரைனிங் கோர்ஸில் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
சம்பந்தப்பட்ட கருத்தரங்கில் கலந்து கொள்ள விரும்புவோர் தமது அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்கள் ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சிகளின் பட்டியலை கண்டு தெரிந்து கொள்ளலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டில் நாடு முழுவதிலும் 50 பேர் மட்டுமே கலந்து கொண்ட இக்கருத்தரங்கில் இம்முறை சிலாங்கூர் மற்றும் கூட்டரசு பிரதேசத்தில் மட்டும் 120 பேர் கலந்து கொண்டது வரவேற்கத்தக்கது என்று ரமணன் தெரிவித்தார். இதனிடையே தெக்குன் மூலம் பயனடைந்தவர்கள் சிலர் இக்கருத்தரங்கில் கலந்து கொண்டது குறித்து தங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
ஸோ நான் இங்கே வந்தது வந்து எல்லா நாலேஜ் இருக்குது, இப்போ 10 வருஷம் பிஸ்னஸ் செஞ்சிட்டோம், காசு இருக்குன்னு அந்த மாதிரி ஒரு இல்லாமல் நம்ம வந்து புதுசாக ஏதாவது கற்றுக்கலாம், இல்லை நெட்வொர்க்கிங் பண்ணலாம், இல்லை நிறைய பேரை தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கு வந்து இந்தியன்ஸ் வந்தீங்கன்னா நிறையா விஷயம் இன்னுமே நம்ம பெட்டராக தான் ஆகுமே தவிர வேர்ஸ்ட்டாகவே ஆகாது.
உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லோன் கிராண்ட் பண்ணுவாங்க. அன்லெஸ் இன்றைக்கி சொல்லியிருந்தாங்க ரொம்ப பேர் முன்ன லோன் எடுத்து கட்டாமல் அப்போ உங்களை பிளாக் லிஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து அது கூட இப்போ இன்றைக்கி நான் I was told that பழைய லோன் கட்டாமல் புது லோன் கிடைக்காது. ஆனால் உங்கள் பழைய லோன் திருப்பி ரீஸ்ட்ரக்சர் பண்ணி அது ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. That means they don't force you to pay this amount of money at one time. So அதுவும் ஒரு நல்ல திட்டம் தான். I think banks don't do that. Banks வந்து உங்களுக்கு பிளாக் லிஸ்ட் தான் முடிஞ்சு கதை, இதோட உங்களுக்கு லோனே கொடுக்க மாட்டேன்னு. ஆனால் தெக்குன் அப்படி செய்யலை.
தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சின் கீழ் உள்ள திட்டங்களும் தெக்குன் மூலம் வழங்கப்படும் நிதியும் மக்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள உதவவும் அதே வேளையில் இவ்வாண்டில் மட்டும் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரை தெக்குன் மூலம் 11,698 தொழில் முனைவோருக்கு 25 கோடியே 20 லட்சம் ரிங்கிட் நிதி வழங்கப்பட்டுள்ளது.